கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நாளில நம்ம வாழ்க்கையில பள்ளத்தாக்கு போன்ற பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இந்த பள்ளத்தாக்கின் வழியா போகும் பொழுது அது எது குறிக்குதுன்னா, கஷ்டங்கோ, வருத்தங்கோ, பிரச்சனைங்கோ, வேதனைங்கோ, வியாதி இதெல்லாம் வரதான் செய்யுது. ஆனா இதை கண்டு நம்ம பயப்பட வேண்டியது அவசியமே இல்லை. பாருங்க, 84ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்துல, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். இந்த 84ஆம் சங்கீதம் எழுதுனது யாருன்னா கோராகின் புத்திரர். இந்த கோராகு ஜனங்க போகும்போது முறுமுறுத்து தொடவேணான்னு சொல்லி பாவத்தை செய்தாங்க ஜனங்க, கோராகு ஜனங்க. கர்த்தர் அந்த குடும்பத்தை அழிச்சிட்டார். ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான காரியம் என்னன்னா, அந்த கோராகின் புத்திரர் மரிக்கவில்லைன்னு வசனம் இருக்குது. இந்த கோராகின் புத்திரர் மரிக்கலைன்றது மட்டும் இல்லை, காரணம் என்னன்னா, அவங்க அழுகையின் பள்ளத்தாக்குல கடந்து போனாலும் அவங்க கர்த்தருடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சிட்டாங்க. கர்த்தருடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சதுனால அந்த அழுகையின் பள்ளத்தாக்குல நீரூற்றா மாற்றி கொண்டாங்க. என்னன்னா மழை கர்த்தர் கொடுத்தாரு, அது செழிப்பான பூமியை மாத்திட்டாரு. அப்போ நம்ம ஆகாரின் பள்ளத்தாக்கு, ஆகோரின் பள்ளத்தாக்குன்னு சொன்னா, அந்த தமிழ்ல அழுகையின் பள்ளத்தாக்குன்னா, யாரோ ஒருத்தரால உங்களுக்கு அழுகையா இருக்குது. அது உங்க கணவனா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், இல்ல வேற யாருன்னா வேலை செய்யற ஸ்தலத்துக்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அழுகையின் பள்ளத்தாக்கியா இருக்கிறாங்க. அதை பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க. இந்த அழுகையின் பள்ளத்தாக்குல அவங்க கர்த்தருடைய பாதத்துல அழுது ஜெபித்த பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வாதமா கர்த்தர் மாற்றிட்டார். எப்படி ஆசீர்வாதமா மாற்றினார்னா, இந்த கோராகின் புத்திரர் எழுதுனது இல்லையா, அவங்க யோசித்து வைப்பாங்க, எங்க அப்பா அம்மா எங்களுக்கு ஒண்ணும் செய்யல, சாபத்தை தான் எங்க மடியில போட்டு போனாங்க. ஆனா எங்களுக்கு கர்த்தருடைய பாதத்தை பிடிச்சதுனால கர்த்தர் இந்த அழுகைய வந்து அழுகையின் பள்ளத்தாக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் மாற்றிட்டார். எப்படி மாத்தினார்னா, அவங்க பிள்ளைங்க நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்தாங்க.
கர்த்தருக்கு ஊழியம் செய்து மட்டும் இல்ல, கர்த்தருக்கு பாடல்லாம் பாடுனது மட்டும் இல்ல, அந்த பாடலை கர்த்தர் பத்திரப்படுத்தி நீ இப்போ சங்கீதத்துல எழுதி வச்சுக்கிறார். பாருங்க, 84 சங்கீதம் அவங்க எழுதினாங்கன்னா சங்கீதம்லாம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ உங்க சூழ்நிலை எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன அழுக்கின் பள்ளத்தாக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அதன் மத்தியில கர்த்தரை பிடிச்சிங்க. கர்த்தரை பார்த்து பிடிச்சி ஜெபம் பண்ணுங்க, அழுவுங்க, சொல்லுங்க, வார்த்தையெல்லாம் சொல்லிடுங்க. கர்த்தர் என்ன பண்ணுவார்? அதை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். பாருங்க, தகப்பன் தாய் பாவம் செய்தாலும் அதை மாற்றி பிள்ளைங்க கர்த்தரை தேடினப்ப கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அது மட்டும் இல்ல, இன்னொரு பள்ளத்தாக்கை பற்றி கூட பார்க்கிறோம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலம் மற்றவனுக்காகிலும் உதவி செய்து உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றார். பாருங்க, இந்த ஆசா ராஜாவுக்கு விரோதமா டபுளா ரதங்கோ, குதிரை வீரருங்கோ, படை வீரருங்கோ டபுளா இருக்கிறாங்க. 10,000ங்கிற இவங்க 5,000 அப்படி இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல இவனுக்கு. ஆசா நல்ல ராஜா, கர்த்தருக்கு பயந்த ராஜா. அவன் ஒண்ணு பண்ணான், கர்த்தர்ட்ட அழகா ஜெபம் பண்ணான். அந்த ஜெபம் ரொம்ப அருமையான ஜெபம். என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவங்களாலும் சரி, பலம் இல்லாதவங்க யாரானாலும் சரி, உமக்கு உதவி செய்து லேசான காரியம். அதனால எங்கள் தேவனாய் காரியம் பாருங்க, அப்படி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது எங்கள் தேவனே, எங்கள் தேவனாய் கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க, மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேன்னு ஜெபம் பண்ணாங்க. அப்போ உங்க சூழ்நிலை என்னவா இருந்தாலும் சரி, உங்க எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னா புத்தோன்னாக்கா செப்பத்தா பள்ளத்தாக்குன்னா ரொம்ப போராட்டமான இடம்னு அர்த்தம். அந்த இடத்துல இவங்க இப்படி அழுது அவன் ஜெபம் பண்ணப்போ கர்த்தர் அருமையான ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டார். ஒருத்தர் கூட இல்லை, எல்லாமே போயிட்டாங்க. எல்லாரும் ஒரு அடிச்சுட்டாராம் மொத்த பேரையும் கர்த்தர் அடிச்சு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டாருன்னு வசனிச்சு வந்து. அப்போ எந்த பள்ளத்தாக்கான்னு நீங்க பயப்படாதீங்க, என்ன கஷ்டமானாலும் பயப்படாதீங்க. கர்த்தரை மட்டும் சார்ந்து, ஆண்டவரே நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், இது உங்களுக்கு உதவி செய்து லேசான காரியம்னு சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வார். இன்னொரு காரியம் வசனம் 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். சார்ந்து கொண்டாங்க.
என்ன கர்த்தாவே நீங்க தான்ப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோன்னு எப்போ கர்த்தரை சார்ந்து கொண்டாங்களோ அவங்க கர்த்தர் என்ன செய்தாரு? ஒரு பெரிய எல்லாத்தையும் ஜெயம் கொண்டாங்க, மேற்கொண்டாங்க. அது என்ன காரியமானாலும் சரி, பொருளாதார குறைவா இருக்கலாம், தேவையா இருக்கலாம், கடனா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், பிசாசின் பிடியா இருக்கலாம், பாவமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதை மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். இதெல்லாம் பார்த்து நீங்க கவலைப்படவே கூடாதுன்னு தான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அவரை சார்ந்து இருப்பீங்களானா கண்டிப்பா எல்லா காரியத்தையும் மேற்கொள்ள இருப்பார். இன்னொரு காரியம் கூட பார்க்கும்போது இந்த 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதை நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். எதிரி வந்து என்ன, சனகெரிப்பு பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டான். ராஜா சொல்லியிருந்தார், ஒன்றும் பதில் சொல்லாதீங்க, அவங்க என்ன பேசுனாங்க பேசாதீங்க, பதில் சொல்ல. ஒன்றும் ஜனங்க பேசல, பயங்கரமா பேசலாம், கொஞ்சம் நேரமா பேசல. இப்ப என்ன பண்ணதுன்னு தெரியல, யுத்தத்துக்கும் போல ஒன்றும் பண்ணல. இவர் உடனே ஏசாயா தீர்க்கதரிசிக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு, ஏசாயா தீர்க்கதரிசியோ இந்த எசேக்கியா ராஜா ரெண்டு பேரும் கர்த்தர் நோக்கி அபயமிட்டாங்க, கர்த்தர் நோக்கி ஜெபித்தாங்க. ஜெபித்தா என்ன நடந்துச்சுனாக்கா, இந்த 2 ராஜாக்கள் 19:35 அந்த ராத்திரியிலே சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பள்ளத்தாக்கில 180,000 பேரை சங்கரித்தான். அதிகாலையிலே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லோரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். என்ன பண்றான் பார், ஏது பண்றான் பாருன்னு அப்படி பேசுறான். கர்த்தர் ஒண்ணு இவங்க ஒன்றும் பண்ணல. எசேக்கியா ராஜாவும் ஏசாயா தீர்க்கதரிசி ரெண்டு பேரும் நோக்கி கர்த்தர்ட்ட போய் என்ன பண்ணாங்க, முறையிட்டாங்க. ஒன்னும் ஒரே ஒரு தூதன் தான் கர்த்தர் அனுப்பிச்சு வச்சார். ஒரு ராத்திரில ஒரு தூதன் அனுப்பிச்சு வச்சா 1,85,000 பேரை ஒரே தூதன் அடிச்சு போட்டு சாவடிச்சிட்டார். காலைல ஏஞ்சி பார்த்தா எல்லாம் பிணமாயிட்டாங்க. இவன் வெக்கப்பட்டு ஓட்டான். அங்க போனா அவங்க பிள்ளைங்கள அவனை சாவடிச்சிட்டாங்க அந்த ராஜாவை. நான் எதை சொல்றேன், இதுல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த போராட்டமா இருந்தாலும் மனுஷரை கூப்பிடாதீங்க, மனுஷர்கிட்ட போகாதீங்க, கர்த்தர்கிட்ட நோக்கி பாருங்க. என்னப்பா எரேமியா 33:3 சொல்லி, என்னை நோக்கி கூப்பிடு, கால் அன் டு மீ. எங்களுக்கு கால் பண்ண, அவங்களுக்கு கால் பண்ணா, கர்த்தருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணா அவர் என்ன பண்ணுவாரு, நம்மளுக்கு எல்லா காரியத்தையும் அற்புதமா அதிசயமா முடித்து தருவார். அவரால் முடியாத ஒண்ணு இல்லை. நமக்கு ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்க எந்த காரியமானாலும் அவரை சார்ந்து கொள்ளுங்க, அவரை நோக்கி பாருங்க, அவரை நம்புங்க. கர்த்தர் உங்க எல்லாவற்றையும் ஜெயம் கொடுப்பார். நம்ம ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிறதான பரம்பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. நீ நல்லவர், வல்லவர், ஜீவிக்கிறவர், ஜீவனோடு இருக்கிறவர், அற்புதங்களை செய்கிற தேவனப்பா. ஜனங்கள் எவ்வளவு கஷ்டம், துன்பம், தொல்லை, வியாதி, பிரச்சனை என கலங்கி போயிருக்கிறாங்கப்பா. அவர்களுக்கு இந்த நல்ல ஆலோசனை கொடுத்தீங்க, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. இந்த கஷ்டங்கள் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில ஆண்டவர் உம்மை மட்டும் நோக்கி பார்க்க, உம்மை மட்டும் சார்ந்து கொள்ள ஆண்டவரே நீ உதவி செய்யுங்கப்பா. மனுஷன் நோக்கி ஓடாதபடி, மனுஷனுக்கு போய் கால் பண்ணாதபடி உமக்கு கால் பண்ண உதவி செய்யுங்கப்பா. இப்பொழுது நீங்க கண்டிப்பா வெற்றி தருவீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த வேளையில இப்பொழுதே ஆண்டவரே இந்த பிரச்சனையில பிள்ளைகளுக்கு விடுதலை தாங்கப்பா. அற்புதமான விடுதலை கொடுத்து சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.